ஆ வா.
வணக்கம் வணக்கம் மக்கள் நாயகன், மக்கள் நாயகன் வாழ்க, மக்கள் நாயகன் வாழ்க.
நீங்கள் உள்ளே போங்க சார், சாரோட ஒரு ரெக்கார்டு போட்டுக்கிட்டு வாங்க.
ஆலங்குளத்தில் நடிகர் ராமராஜன் ரசிகர்களை கண்டு பிரமித்த சாமானியன் இயக்குனர் ராகேஷ். மக்கள் நாயகன் ராமராஜன் நடிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் உருவான சாமானியன் திரைப்படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் கடந்த ஆறு வாரமாக அரங்கம் நிறைந்த காட்சிகளாக வெற்றி நடை போட்டு வருகின்றது. ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த காசிநாதபுரம், உடையாம்புளி, கரும்பனூர், ஆண்டிப்பட்டி, முத்துகிருஷ்ணபேரி உள்ளிட்ட ஐம்பத்து மூணு கிராமங்களில் இருந்து பெண்கள் தினமும் குடும்பத்துடன் சாமானியன் படத்தை பார்க்க வந்து செல்கின்றனர். ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸில் சாமானியன் படத்தின் டிக்கெட் விலை ஐம்பது ரூபாயாக குறைக்கப்பட்டிருப்பது ராமராஜன் ரசிகர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. நேற்றிரவு சாமானியன் படத்தின் இயக்குனர் ராகேஷ் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் தியேட்டருக்கு ரசிகர்களை சந்திக்க வந்திருந்தார். இரவு காட்சியை பார்க்க வந்த ரசிகர்களுடன் இயக்குனர் ராகேஷ், துணை நடிகர் சியாம் ஆகியோர் உரையாடினர். ரசிகர்களுடன் உட்கார்ந்து முழு படத்தையும் பார்த்த இயக்குனர் ராகேஷ் அவர்களுடன் புகைப்படங்களையும் எடுத்துக்கொண்டார். பின்னர் இயக்குனர் ராகேஷ் கூறுகையில், மக்கள் நாயகன் ராமராஜனின் சாமானியன் படத்தை வெற்றி பெற வைத்த ரசிகர்களுக்கு, ஆலங்குளத்தை சுற்றியுள்ள ஐம்பத்தி மூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர் ராமராஜனை வைத்து மீண்டும் ஒரு படம் இயக்க உள்ளேன். சாமானியனின் ஐம்பதாவது நாள் விழாவில் உங்களை சந்திக்க மீண்டும் வருவேன். உங்கள் கிராமங்களை தேடி வந்து உங்களுக்கு நாங்கள் அனைவரும் நன்றி சொல்வோம் என்று இயக்குனர் ராகேஷ் கூறினார். இயக்குனர் ராகேஷ் உடன் சாமானியன் படத்தின் துணை நடிகர் ஷியாம் மற்றும் உலகேஷ் குமார், ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் மன்றம், சாமானியன் எம் எஸ் சுப்பையா மற்றும் கீழப்பாவூர் மாரிராஜன், கண்ணன், உடையாம்புலி மரியதாஸ் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
நல்லா இருக்குதா கிளைமாக்ஸ் எப்படி?
ரொம்ப வார்த்தைகளையே அப்படியே எடுத்திருக்கீங்க, நல்லா இருக்கு. கடன் வாங்கக்கூடாதுங்கிறத நல்லா எடுத்திருக்கீங்க.
வணக்கம். இப்போ படம் வந்து ஆலங்குளத்துல வந்து ஐம்பதாவது நாள் நோக்கி போயிட்டு இருக்கு. அஹ் மக்கள் நாயகன் ராமராஜன் சார் வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டா இதை போட சொன்னாங்க. ஐம்பது ரூபா டிக்கெட்டா போட்டதுக்கு அப்புறமா க்ரௌடு ரொம்ப ஜாஸ்தியாகி நிறைய லேடிஸ் திரும்பி போற அளவுக்கு தேட்டரில் டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இந்த சீட்டு.
இரநூறு பேர் சீட்டு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு ரெகுலர் ஷோ. ஸோ சீக்கிரமா இன்னொரு டென் டேஸ்ல ஐம்பதாவது நாள் இந்த ஆலங்குளம் டிபிவி காம்ப்ளெக்ஸ்ல கொண்டாட போறோம். இப்படி டிக்கெட் விலை குறைப்பு பண்ணி மக்களுக்கு இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்க இந்த முதலாளி கருணாகர ராஜா சாருக்கும் டிபிவி வைகுண்ட ராஜா சாருக்கும் முதல்ல பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதோட எங்க தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மக்கள் நாயகன் மேல பேராதரவும் உயிரும் வச்சிருக்கிற இங்க உள்ள மக்களுக்கெல்லாம் கோடானு கோடி நன்றி. அவரோட ரசிகர்கள் சுப்பையா அண்ணன், கண்ணன், அவர் மரிராஜா அண்ணன், எல்லா ஊர்லயுமே இருக்கிற ரசிகர்களை சொல்றேன். தூத்துக்குடி வேல்முனி அண்ணன், பட்டுக்கோட்டை தவமணி, ஆதி ராஜாராம், அவங்க டீம்ஸ், பிளஸ் இங்க நாகராஜ், நான் யார் பேரையாவது விட்டுருந்தா மன்னிச்சுக்கோங்க, கே வி குமார், தங்கராசுன்னு சொல்லி ஒரு பெரிய அவருக்கு உயிரே கொடுக்கக்கூடிய கோடானு கோடி ரசிகர்களுக்கு வந்து பெரிய நன்றி. நான் டைரக்ட் இந்த படத்தோட இயக்குனர் ராகேஷ், சாரி அதை பின்னாடி சொல்றேன். ஸோ ஸோ எதை முன்ன பின்ன சொல்லணும்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கேன். படம் நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இப்போ இன்ட்ரோல் பிளாக்கு தான் வெளில வந்தா எல்லாம் உள்ள போயிட்டாங்க, அந்த அக்காலாம் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ படத்தை பார்க்காதவங்களும் சீக்கிரம் பாருங்க. ஐம்பதாவது நாள் ஃபங்க்ஷன்ல நாங்க எல்லாரும் சென்னையிலேருந்து வந்து உங்க எல்லாரையுமே சந்திக்க போறோம். கிராம கிராமமா வந்து உங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லணும்னு இருக்கோம். ஏன்னா சுத்தி இருக்க ஐம்பத்தி நாலு கிராமமும் தினமும் வந்து இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ மறக்கவே மாட்டோம். சாமானியனை இவ்வளோ பெரிய வெற்றி படமாக்குனதுக்கு உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.